A அலகுகள் பக்கமுள்ள ஒரு சதுரத்தின் பரப்பளவானது A அலகுகள் அடிப்பக்கமுள்ள ஒரு முக்கோணத்தின் பரப்பளவிற்கு சமம் எனில் அம்முக்கோணத்தின் குத்துயரம் என்ன? அதாவது ரொம்ப ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா சதுரத்தின் பரப்பளவு முக்கோணத்தின் பரப்பளவுக்கு சமம். ஓகேவா? பாருங்க, சதுரத்தின் பரப்பளவு முக்கோணத்தின் பரப்பளவு ரெண்டுமே ஃபார்முலா. சதுரத்தின் பரப்பு என்னது? A square. முக்கோணத்தின் பரப்பு என்னது? அரை into B into H. Okay, இங்க என்ன சொல்றாங்க? ஏ அலகு தான். அப்ப சதுரத்தின் பக்கம் ஏ தான். அப்ப ஏ ஸ்கொயர் அப்படியே தான் இருக்க போகுது. அடுத்து ஒன்னு பை ரெண்டு இன்ட்டு இங்க என்ன சொல்றாங்க? ஏ அலகுகள் அடிப்பக்கம். அப்ப பி தானே அது அடிப்பக்கம், பேஸ் அடிப்பக்கம். பியோட மதிப்பு எனக்கு எவ்வளோ? A into H. Okay, இப்போ என்ன பண்ணலாம்? அடிக்கலாமா? இங்க ஒரு ஏவுக்கு இங்க ஒரு ஏ அடிச்சலாம். அப்ப இங்க ஒரே ஒரு ஏ மட்டும்தான் இருக்கு. அப்ப இந்த ரெண்டு வச்சுக்க பிறகுன்னா ரெண்டு ஏ. இங்க ரிமைனிங் அப்ப என்னதான் இருக்கும்? ஹெச் மட்டும்தான் இருக்கும். அப்ப உயரத்தின் மதிப்பு என்னது? ரெண்டு ஏ அலகுகள். அவ்வளவுதான். ஆன்சர் என்னது? ரெண்டு ஏ அலகுகள். ஸோ ரொம்ப சிம்பிள். சதுரத்தின் பரப்பளவு முக்கோணத்தின் பரப்பளவு ஃபார்முலா எழுதுறோம். அடுத்து இங்க ஏ ஸ்கொயர் அப்படியே இருக்க போது அங்க மட்டும் என்ன பண்ண போறோம்? அடிப்பக்கத்துக்கு ஏன்னு அப்ளை பண்ண போறோம். ஸோ நீங்க அடிச்ச போட்டா உயரத்தின் மதிப்பு கிடைச்சிரும். ஓகேங்களா?